வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா தேங்காய் பூரணம் பண்ண போகிறோம். தேங்காய் ஆற்றுல நிறைய இருந்ததுன்னா இதுமாதிரி பண்ணி வச்சுட்டு அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் விட்டுருக்கேன். அப்படியே சாப்பிட்லாம். இல்லை அப்படிங்கிறவா நிறைய சுயம் பண்ணலாம். மைதா மாவு சுயம், கோதுமை மாவு சுயம், உளுந்து மாவு உளுந்து ஊற வச்சு அரைச்சி அதில் சுயம்ன்ட்டு எப்படி வேணாலும் பண்ணலாம். இது அப்படியே கூட சாப்பிட்லாம். இதுக்கு ஏலக்காய் பொடியை வறுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காயை ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி அரிசியும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ரெண்டுத்தையும் வந்து மிக்சியில் சூட்டில் அரைச்சிடலாம். நைஸ் பவுட்ரு ஆகிடும். இல்லை அப்படின்னா ஏலக்காயை நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் சர்க்கரையை வச்சு, அது சர்க்கரையெல்லாம் வறுக்கக்கூடாது, பாகாயிடும். சர்க்கரையை அது கூட வச்சு ஏலக்காய் சூடு ஆறினதுக்கப்புறம் சர்க்கரையை வச்சு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுன்னு விடுங்க. சுக்கு பொடி கடையிலேயே விற்கும், வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை சுக்கை வாங்கி நீங்களும் கூட நல்லா தட்டிட்டு மிக்சியில் போட்டு அது கூட கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுன்னுடலாம். எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஃப்ரீ டயத்தில் நீங்கள் தேங்காயை வேஸ்ட் பண்ணாமல் நிறைய இருக்குங்கிறதுக்காக வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து நெய் உருகணும். இப்போ நெய் உருகிட்டு நான் வந்து இதுக்கு வெல்லம் போட போகிறேன். இப்போ வெல்லம் வந்து நான் திட்டமாக தான் போட போகிறேன். இது பாருங்க, இது நிறைய இருக்குது. இதில் வந்து ஒரு முக்கால் பங்குக்கு நான் போட போகிறேன். அதாவது ஒரு கப்பு நீங்கள் துருவல் அமுக்கி அமுக்கி எடுத்துட்டேன்னா அதுக்கு அரை பங்கு வெல்லம் மாதிரி போட்டுக்கோங்க அளவு. இப்போ வந்து நான் இதுக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கிறேன். சில பேர் ஸ்வீட் அதிகம் தேவைப்படுவா முக்கால் டம்ளர் போட்டுக்கலாம், ஒன்றுக்கு முக்கால் போட்டுக்கலாம். தேங்காயை அமுக்கி அமுக்கி வைக்கணும். இதுக்கு அரை பங்கு போதும். இந்த அளவுக்கு விட்டால் போதும். போட்டு கொஞ்சமாக ஜலம் விடணும். நிறைய இதுக்கு அளவு நிறைய எல்லாம் விடலாம். திட்டமாக விட்டேன்னா சட்டுன்னு பாகு வந்துடும். கொஞ்சோண்டு விட்டுருந்தா போதும். ஒரு கா டம்ளர் அளவுக்கு வெல்லம் விட்டு சர்க்கரையை போட்டுக்கணும். இது ஜலத்தை விட்டுக்கணும். இப்போ நல்லா கரையட்டும். கரைஞ்சி நல்லா கொதித்து பாகு வரும். நல்லா பாகு பதம் தெரியும், நமக்கே தெரியும். நான் காட்டுறேன். நல்லா திக்காக வரும் பாகு. வந்த உடனே பார்க்கலாம். இப்போ நமக்கு இது நல்லா கெட்டி என்ன வெல்லங்கள்லாம் கரைஞ்சி நல்லா கொதித்து பாகு நல்லா கெட்டி பதமாக அதை பற்றிலாம் அப்படி வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஏலக்காய் பொடியை போட்டுக்கிறோம். ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, எது இருக்கோ என்ன பொடி இருக்கோ அதை போட்டுக்கணும். இதுதான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஜாதிக்காய் பவுடர் எல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நம்ம இது நல்லா பாகு இதான் பதம் இந்த மாதிரி வரணும். பற்றியெல்லாம் இப்படி இருக்கணும். வந்த உடனே நம்ம இந்த தேங்காயை இதில் கொட்டணும். கொட்டி நல்லா கலர்றோம். இந்த தேங்காயும் வெல்லமும் இது கூட சேர்ந்து நல்லா வரும். இது நான் வதங்குற இந்த சட்டி வந்து நிறைய பேர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களே, அது என்ன கல் சட்டியா, அது என்ன இது இண்டோலியமா, என்ன ஏதுன்னெலாம் கேட்குறா. இது வந்து இண்டோலியம். இது வந்து காசியில் விற்கிறது. இப்போது எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி சொந்தக்கார ஒருத்தர் போயிருக்கும்போது இது வாங்கிட்டு கொடுத்தா மாற்றுக்கு. இப்போ இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது. நான் இது வந்து நல்லா அடி கனமாக இருக்கும். இதில் எது வேணாலும் பண்ணலாம். ரவா உப்புமா, அரிசி உப்புமா, நொய் உப்புமா, சாம்பார், ரசம்ட்டு இது அடி நல்ல கனம் உள்ள பாத்திரம். நான் இவ்வளோ நாளாக இது வெறும் ஸ்வீட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இனிமேட்டுக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணணும்னு பண்ணிக்க வேண்டியது. இனிமேல் உள்ளே வச்சு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அதனால் இந்தமாரி நல்லா பாகு இந்தமாரி பூரணம் கலரியாச்சு. இது வந்து இதுக்கு கூட யூஸ் பண்ணலாம், கொழக்கட்டைக்கெல்லாம். வெள்ளை கொழக்கட்டை அதுமாரி கொழக்கட்டைக்கு பூரணமாக யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் போலி பண்ணுறதா இருந்தால் அதுக்கு யூஸ் பண்ணலாம். அந்த பூரணத்தை வந்து சுய்யம் பண்ணலாம். எனி வெரைட்டிஸ் ஆஃப் சுய்யம் பண்ணலாம். இந்த ஒரு பூரணத்தை வச்சு 1000 ரெசிபி பண்ணலாம். 1000ன்னா 1000ன்னு கேட்காதீங்கோ, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதுலேயே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஜலம் கூட போயிடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எவ்வளோ நேரம் வச்சு கலர்றது அப்படின்லாம் யோசனை பண்ணேன்னா கொஞ்சோண்டு பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணி இதோடு சேருங்கோ. இல்லை கடலை மாவு சேர்த்து ஒரு 2 கலரு கலரி இறக்கிடுங்கோ, நல்லா ஒட்டை திரண்டு வந்துடும். இது ஒரு டிப்ஸு உங்களுக்கு டக்குன்னு வேலை ஆகிறதுக்காக. பார்த்தீங்களா இப்படி வருது, இது சேர்ந்து வரும் அந்த வெல்லத்தோடு சேர்ந்து. உடனே நீங்கள் இறக்கி வச்சுட்டு ஓப்பன் வெசலில் வச்சிடணும். அப்படியே அது பாட்டுக்கு இருக்கட்டும்னு தட்டு போட்டு மூடாதீங்கோ. இந்த சூட்டுக்கு இருக்க வேர்த்து விட்டு அந்த ஜலமும் இந்த பூர்ணத்தில் தான் வடியும். அதனால் தட்டு போட்டு மூடாதீங்கோ, திறந்தே வைங்கோ, நல்லா ஆறட்டும். வேணா அப்பப்போ கலரி விட்டுக்கோங்க. இப்போ தொட்டால் கை சுடும் அப்படி இப்படின்னு உடனே எல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் சாயங்காலம் ஏதாவது சுயம் பண்ணுறல் போலி பண்ணுறல் அப்படின்னா நீங்கள் இந்தமாரி பகலில் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் பண்ணி வச்சுடலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுட்டு எப்போ பண்ணேன்னு நினைக்கிறீங்களோ அப்போ எடுத்து பண்ணலாம். இல்லை குழந்தைகளுக்கு அப்படியே கூட திங்கிறதுக்கு கொடுக்கலாம். இந்த ஈரம் வந்து அப்படியே இந்த வெள்ளைப்பாகில் இருக்க ஈரத்தை இந்த தேங்காய் உறிஞ்சின்னு உங்களுக்கு இப்படி எடுத்து போடும்போதே தெரிய வரும்.
இப்போ நல்லா திறந்து வந்துடுத்து. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். வாசனை, தேங்காயோட வாசனை நல்லா கம கமன்னு வரும். அதை நான் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்களும் இதேமாரி பூரணம் கலரி வச்சுட்டு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.